சிவா திருச்சிற்றம்பலம். எல்லாமல்ல பார்வதி பரமேஸ்வரர் திருவருளை துணை கொண்டு செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் வட்டம் திருமலை வையாவூரில் அருள்பாலித்து வரும் ஸ்ரீ காசி சொர்ண பைரவி அம்பிகா சமேத காசி சொர்ணாகர்ஷண பைரவர், காசி விசாலாட்சி அம்பிகா சமேத காசி விஸ்வநாத எம்பெருமான் ஆலயம் மிகவும் சிறப்பாக அனைத்து பூஜைகளும் யாகங்களும் பௌர்ணமி என்று கிரிவலங்களும் மிகவும் சிறப்பாக அனைத்து தெய்வங்களின் திருவருளால் நடைபெற்று வருகிறது. இப்பவும் புரட்டாசி மாதம் 16ஆம் நாள் 2/10/2024 புதன்கிழமை அன்று மாலை மகாலய அமாவாசையை முன்னிட்டு நமது ஆலயத்தில் அருள்பாலித்து வரும் ஸ்ரீ யோக வாராகி அம்மனுக்கு வாராகி யாகம் மிகவும் சிறப்பாக நடைபெற உள்ளது. பக்தர்கள் தங்களால் இயன்றளவு அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களையும் ஹோமத்திற்கு தேவையான பொருட்களையும் கொண்டு வந்து சமர்ப்பித்து ஸ்ரீ வாராகி அருளை பெற அன்புடன் அழைக்கின்றோம். இந்த வாராகி யாகத்தில் நம்ம கலந்துக்கிறதுனால என்ன பலன்கள் உண்டாகுதுன்னா, நமக்கு அனைத்து விதமான திருஷ்டிகளும், எதிரிகளால் ஏற்படக்கூடிய அனைத்து தடைகளும், தொழில் ஸ்தானங்களில் ஏற்படக்கூடிய அனைத்து தடைகளும் நமக்கு நிவர்த்தி உண்டாது. அதை தவிர மற்ற என்ன காரியங்கள் நம்ம நினச்சிட்டு இருக்கோமோ அனைத்து விதமான காரியங்களும் மிகவும் சிறப்பாக நடைபெறும். இந்த வாராகிக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு திரவியங்கள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த குச்சி மஞ்சள்னு சொல்லாத விரலி மஞ்சள்னு சொல்லக்கூடிய அந்த மஞ்சளை யார் ஒருவர் இந்த வாராகி யாகத்தில் பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த அக்னியில் சமர்ப்பணம் பண்ணுறாலோ அவளுக்கு எல்லா விதமான நன்மைகளும் உண்டாகும். செய்வினைகள், சூன்யங்கள், இந்த மாதிரி எப்பேற்பட்ட திருஷ்டிகள் இருந்தாலும் அந்த திருஷ்டிகள் அனைத்தும் நிவர்த்தி உண்டாகும் சொல்லி வேதத்தில் சொல்கிறா. அதே போல் இந்த மகாலய அமாவாசையில் நமது ஆலயத்தில் காசியில் எப்படி விஸ்வநாதர் எப்படி பிரதிஷ்டை பண்ணியிருக்காளோ அதே போல் காசியை போல் பூமியில் இங்கே விஸ்வநாதர் எம்பெருமானை பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். அந்த விஸ்வநாதருக்கும் அந்த அவருடைய மூலமந்திரத்தை சொல்லி ஜபங்கள் பண்ணுறதுனால நமக்கு பித்திருக்களுடைய சாபங்கள் நமக்கு முழுமையாக நிவர்த்தி உண்டாகுது. அதாவது ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தர் என்ன சொல்லுவா அப்படின்னா, நான் எத்தனையோ ஆலயங்களுக்கு எவ்வளவோ செஞ்சுருக்கேன், எவ்வளவோ ஆலயங்களில் போய் வழிபாடு பண்ணியிருக்கேன், எத்தனையோ சமுத்திரங்களில் போய் ஸ்நானம் பண்ணியிருக்கேன், எத்தனையோ யாகங்கள் பண்ணியிருக்கோம், எத்தனையோ பரிகாரங்கள் பண்ணியிருக்கோம், ஆனால் எதுவுமே எங்களுக்கு வந்து நிவர்த்தி ஆகலை, கஷ்டங்கள் மேலும் மேலும் வந்துட்டே இருக்குது அப்படின்னு எத்தனையோ பேர் சொல்கிறா. ஆனால் அந்த கஷ்டங்கள்லாம் எதனால் வருது அப்படின்னா, ஒரு குடும்பத்தில் ஒருத்தருக்கு பித்ருசாபம்னு இருந்ததுன்னா, குடும்பத்தில் யாருக்காவது ஒருவருக்கு அந்த பித்ருசாபம் இருந்ததுன்னா அந்த குடும்பமே கஷ்டப்படும்பா. அந்த பித்ருசாபம் வந்து அவளுக்கு நம்ம சாந்தி பண்ணணும். முக்கியமாக பித்ருக்களுக்கு வந்து கர்மாக்கள் பண்ணக்கூடியதை பரிபூர்ணமாக மனசார வருஷத்தில் ஒரு நாள் அதை பண்ணாதான் நம்மளுடைய வம்சங்கள் வந்து மேலும் மேலும் அபிவிருத்தி ஆகும். அது சில பேர் தெரியாமல் அந்த திதியை சிராப்தத்தை விட்டுடுவா. இன்றைக்கி நமது ஆலயத்தில் அந்த வாராகி ஹோமமே எதுக்காக வச்சுருக்கோம்னா, எல்லா விதமான பித்ருசாபங்கள் எல்லாருக்கும் நிவர்த்தியாகி அவப்பா குடும்பத்தில் சந்தோஷமாக மேலும் மேலும் வளர்ச்சி ஆகணும்னு சொல்லிட்டு தான் ஆத்மார்த்தமாக அந்த யாகங்களை செய்ய இருக்கோம். இந்த யாகங்கள் எப்படி, இதில் என்ன பலன் அப்படின்னா, ஒரு மனிதன் வந்து சாபங்கள் பித்திருக்களுடைய தோஷங்கள் இருந்ததுன்னா எங்கே போவா அப்படின்னா, காசிக்கு போய் சிராத்தம் பண்ணிட்டு கயாலையும் போய் சிராத்தம் பண்ணுவா. அப்போ தான் அந்த பித்திருக்களுடைய சாபங்கள் விலகி பித்திருக்கள் ஆசீர்வாதம் கொடுக்கறதாக சொல்கிறார். அதே போல் காசியில் சிவபெருமானும் கயாவில் வந்து மகாவிஷ்ணு பெருமானும் தரிசனம் கொடுக்குறார். இப்போ நம்மளுடைய ஆலயத்தில் எப்படின்னா, கீழே அதாவது மலை மேல் ஸ்ரீ மகாவிஷ்ணு கயா ஸ்வரூபமாகவும், மலையடிவாரத்தில் காசி விஸ்வநாதர் ஸ்வரூபமாகவும் இங்கே அமைந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு புண்ணிய பூமி எங்கேயுமே என்னுடைய வாழ்க்கையில் நான் இதுவரையிலும் பார்த்தது இல்லை. எத்தனையோ ஆலயங்களை பூஜை பண்ணியிருக்கோம், எத்தனையோ ஆலயங்களில் இருந்திருக்கோம். ஆனால் இந்த மாதிரி ஒரு அமைப்பு வந்து ரொம்ப ரொம்ப அபூர்வமாக உள்ளது. இந்த அமைப்பில் நம்ம வந்து தரிசனம் பண்ணி அந்த யாகத்தில் கலந்து கொண்டோமானால் நமக்கு எத்தனையோ பேர் காசி போகணும்னு நினைப்பா, அவளுடைய சூழ்நிலைகள் சந்தர்ப்பங்கள் போக முடியாத சூழ்நிலை ஏற்படும். ஆனால் நம்ம இந்த சன்னிதானத்தில் வந்து, அதுவும் இந்த மகாலய அமாவாசையில் வந்து இந்த யாகத்தில் கலந்து கொண்டோமானால் நம்ம காசிக்கு போய் காசி விஸ்வநாதர் எம்பெருமானுக்கு பரிபூரணமான பூஜை செய்து சிராத்தம் செய்து, கயா என்று சொல்லக்கூடிய விஷ்ணுபாதத்துக்கு போய் அங்கே போய் ஒரு சிராத்தம் செஞ்ச பலன் வந்து பரிபூரணமாக இந்த இடத்துக்கு வந்தால் அந்த பாக்கியம் நமக்கு கிடைக்கிறது. இது வந்து எவ்விதமான மாற்றங்கள் கிடையாது, பரிபூரணமான உண்மை. ஏன்னா அடிவாரத்தில் காசி விஸ்வநாதரும் மலையில் எம்பெருமான் மகாவிஷ்ணுவும் குடிகொண்டதுனால அந்த பூர்ண பலன் நமக்கு உண்டாகுது.
இதனால் என்னென்னா, எத்தனையோ பேர் இந்த பித்ருசாபங்களில் வந்து பலவிதமான கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருப்பா. அப்போ இதுக்கு பிராய்ச்சித்தம் எங்கே பண்ணுறா அப்படின்றது அவளுக்கு தெரியாது. அதனால் இந்த வீடியோ பார்க்குறவ யாராக இருந்தாலும் அவளுக்கு தெரிஞ்சவாளுக்கு 4 பேர் அனுப்பிச்சி விட்டு அவள் இந்த யாகத்தில் கலந்து கொண்டு அவளும் இந்த பித்ருசாபங்களால் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள்லாம் அவளுக்கு நிவர்த்தியாகி சகல சௌபாக்கியங்களும் இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அதே மாதிரி தெரிஞ்சவாள்லாம் அவாவாளுக்கு தெரிஞ்சவாளை இந்த இடங்களில் இந்த யாகங்கள் நடைபெறுது, இந்த யாகத்தில் அனைவரும் கலந்து கொண்டு சௌக்கியமாக இருக்கணும்னு அவாள்கிட்டையும் சொல்லி பக்தர்கள் அனைவரும்.